இனிய வணக்கம். இன்று நாம் காண இருக்கும் திருக்குறள் 692, மன்னரை சேர்ந்தொழுகல் ஒழுகல் என்ற அதிகாரத்தில் இரண்டாவது திருக்குறள். மன்னர் விழைவ விழையாமை மன்னரால் மன்னிய ஆக்கம் தரும் என்ற குறள். மன்னர் விழைவ விழையாமை. அப்போ அந்த காலத்தில் மன்னர் ஆட்சி, அதனால் மன்னர் விழைதல், மன்னர் இன்று நிர்வாகி. உயர் பதவியிலே இருப்பவர்கள் எதையெல்லாம் எதிலெல்லாம் நாட்டம் கொள்ளுகிறார்களோ உடனிருப்பவர்களும் அதிலே நாட்டம் கொள்ளக்கூடாது என்பதுதான் இங்கு சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு அரிய செய்தி. அப்போது அவர்கள் விரும்புகின்ற ஒன்றை தாமும் விரும்புவதாக காட்டிக்கொள்ளுதல் அல்லது வெளிப்படுத்துதல், புலப்படுத்துதல் என்பது அது தவறு, நீக்கப்பட வேண்டிய ஒன்று. அவ்வாறு உணர்ந்து கொண்டு குறிப்பறிந்து ஒரு உடனிருப்பவர்கள் இருந்தால் அந்த நிர்வாகியால் அங்கு மன்னரால் மன்னிய ஆக்கம் தரும். மன்னிய என்றால் நிலைத்த, இல்லையா? என்றும் இந்த பெர்மனன்ஸ்ன்னு சொல்கிறோம் பாருங்க. மன்னிய நிலைத்த நன்மைகளை தரும், ஆக்கம் தரும் என்றால் செல்வமும் தரும், நன்மை தரும். ஆக்கம் என்ற சொல்லுக்கு பல பொருள் உண்டு. அவருக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் அது தரும். ஏன்னா குறிப்பறிந்து செயல்படுகிறார்கள். முன்னாடியே சொன்னார், ஒரு நிர்வாகிகிட்ட எப்படி இருக்கணும், அகலாது அணுகாது. ஒரு தீக்காயம் எப்படி கிட்டேயும் போயிட மாட்டான், தூரியும். அந்த மாதிரி உடனிருப்பவர்கள் குறிப்பறிந்து செயல்பட வேண்டும். அவர் அது நல்லா இருக்குன்னா எனக்கு இது நல்லா இருக்குன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஐயா நல்லா இருக்கா, பொருத்தம் உங்களுக்கு ஏற்றுது அப்படின்னு சொல்ல கற்றுக்கிட்டாலும் போதும், இல்லை சும்மா இருந்தாலும் போதும். ஏன்னா வள்ளுவர் ஒரு சொல்லிருந்து ஒரு சொல் மாற மாட்டார். சொல்லுக சொல்லீர் பயனுடைய 200வது குறளுக்கு சொந்தக்காரர். எதை சொல்லுகிறோமோ அதிலிருந்து, ஏன்னா அதுக்கு ஒரு அதிக நுட்ப அறிவு தேவை. இப்போ அறம்னா அறம் என்ற கயிற்றை கொண்டு அவர் கட்டியிருக்கிறார் 1330 குறளும். எங்காவது ஒரு இடத்துல வள்ளுவர் மாற்றி சொல்லி இருக்கிறார் என்றால் அது மாற்றி அல்ல, புரிய வைப்பதற்காக அதனுடைய பலத்தை உயர்த்தி சொல்லுவார். அப்போ இங்கே ரொம்ப அழகாக அதை ஒட்டியே சொல்லுகிறார். மன்னர் என்றால் இப்போ நிர்வாகி, அவர் எதை விரும்புகிறாரோ அதிலே நீயும் விருப்பத்தை காட்டாதே, அது தள்ளி நின்று பார், இல்லையா? அவரோட விருப்பம் அவருடைய விருப்பம், அதிலெல்லாம் நீ நாட்டம் கொண்ட மாதிரி இருக்கக்கூடாது, இல்லையா? அதில் ரொம்ப ஆசைப்படுறவன் நீ காட்டிக்காத. அப்படி நீ நடந்தால் உனக்கு அந்த மன்னருடைய பேராதரவு கிடைக்கும். மன்னிய நிலைத்த ஆக்கம், அவருடைய நிலைத்த அவருடைய எப்பொழுதுமே அவருடைய அருகன்மை கிடைக்கும், நிலைத்த உதவி கிடைக்கும், ஊக்கம் கிடைக்கும். அதனால் நீ உயர்வு, உனக்கு பல ஆக்கங்கள் வந்து சேரும். இப்போ அருகிருப்பவர் கருத்தில் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதத்தை, ஒரு அறத்தை, ஒரு நிர்வாக அறத்தை மிக அழகாக சுட்டுகிறார். இதை வாழ்வியலாக்கினால் அனைவருக்கும் நலம் என்று சொல்லி இந்த நாள் இனிய நாளாக இதய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.